இந்தியாவில் என்ன மாதிரிலாம் கோர்ஸுக்கு வந்து லோன் ஆஃபர் பண்ணுறாங்கனாக்கா, ஸ்பெஷலைஸ்டு கோர்ஸ். ஸ்பெஷலைஸ்டு கோர்ஸ்னால் we are called for professional course அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லேயும் வந்துருக்கு, இன்ஜினியரிங் வந்துருக்குது, what ever இப்போ ரீசெண்டாக வந்த ஏஐ டெக்னாலஜி அப்படிங்கிற வரைக்கும் what ever the course எல்லாம் வந்துருக்குது. ஸோ இந்த கோர்ஸ் ஸ்பெஷலைஸ்டு கோர்ஸ் என்னென்னலாம் இருக்குதுங்களோ அந்த கோர்ஸுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா the student is eligible for the taken a student loan. கோர்ஸை முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் அட்லீஸ்ட் அப்புறம் எனக்கு வந்து பேங்க் கொடுக்க போகிற பீரியட் வந்து மொரட்டோரியம் பீரியட் கொடுப்பாங்க. What ever the period, நான் எந்த பீரியட் வரைக்கும் நான் மொரட்டோரியம் எடுக்கணும்னா மொரட்டோரியம் எடுத்துக்கலாம். 6 மாதமோ ஒரு வருஷமோ 2 வருஷமோ இது வரைக்கும் எனக்கு ஃப்ரீ பீரியட் கொடுங்க. அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போனதுக்கப்புறம் லோன் வித் இன்ட்ரெஸ்ட்டோட நான் பேமெண்ட் பண்ணுறேன், ஆர் ஒன்லி இஎம்ஐ மட்டும் பேமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம ஷெட்யூல்டு கொடுக்க போகிறோம். பேங்க் வந்து they can accepting the same for whatever நம்ம என்ன கொடுக்க போகிறோமோ, நம்ம என்ன அது அக்ரிமெண்ட் கொடுக்க போகிறோமோ. பட் அந்த எக்ஸ்டெண்ட் ஆஃப் the டியூரேஷனுக்கு அப்புறம் எக்ஸ்டெண்ட் ஆஃப் the period எல்லாவது எனக்கு அரியர்ஸ் இருக்குது சார், அரியர்ஸ் நான் கிளியர் பண்ணணும், அதுக்கு நான் மறுபடியும் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் போகணும், அது செப்பரேட்டாக நான் வந்து அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாக்கா with they can provided for anything.